ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவருடைய லக்கண புள்ளி புதனுடைய நட்சத்திரங்களில், அதாவது ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரங்களில் ஒரு ஜாதகரோ ஒரு ஜாதகியோ பிறக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த ஜாதகி ரொம்ப புத்தி கூர்மையாக செயல்படக்கூடிய, நுணுக்கமாக செயல்படக்கூடிய ஜாதகராகவோ ஜாதகியாகவோ காணப்படுவாங்க. ஏன்னா லக்கண புள்ளி புதனுடைய அடிப்படையில் பிறந்தால் அவங்க எப்பொழுதுமே புதன் என்றால் புத்தி, புதன் என்றால் கல்வி, புதன் என்றால் புத்தி கூர்மை, இந்த தன்மையில் வந்து அவங்களுடைய இயற்கையான குணாதிசயங்களை பெற்று கொண்டிருக்கிறது தான் அவங்களுடைய டிசைனு. அந்த புதன் எங்கே இருக்கிறாருன்றத அது அப்பாற்பட்ட விஷயம். லக்கணத்துக்கு 4, 6, 8, 10 அந்த 12 கட்டத்தில் எங்கே இருக்கிறாருன்றதை பார்த்து அவர்கள் சொல்லலாம். ஆனால் லக்கண புள்ளி புதன் தன்மையில் இருந்தால் அவர்களுக்கு இயற்கையாகவே புத்தியினுடைய தன்மை, புத்தி கூர்மை அதை நிரம்பி காணப்படுவார்கள்.